Hi friends, Madha Gaja Raja promotional இன்டர்வியூவில் வரலட்சுமி சரத்குமார் அவர்கள்கிட்ட நீங்கள் சர்க்கார் படத்தில் தளபதியோட நடிக்கும்போது அவர் அரசியலுக்கு பின்னாடி வருவார் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் எனக்கு முன்னாடியே தெரியும் அரசியலுக்கு வருவார் அப்படின்ற மாதிரியான ஒரு கெஸ்ஸிங் இருந்துச்சு. ஏன்னா சினிமாவில் அவர் டாப்புக்கு போயிட்டாரு. ஸோ சினிமாவில் எல்லாம் அச்சீவ் பண்ண பிறகு அவரோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்னு யோசிச்சா அது ஆப்வியஸாக அரசியல் தான். அண்ட் தளபதி இதுக்கு கரெக்டான ஒரு பர்சனும் கூட. ஸோ அதனால தளபதி அரசியலுக்கு வந்ததுல எனக்கு பெருசாக சர்ப்ரைஸ் இல்லை. தென் சர்க்கார் படத்தில் நீங்க ஒரு பொலிட்டிஷியனா இருந்த மாதிரி ரியல் லைஃப்ல உங்களுக்கும் அரசியல்வாதியா வரணுன்ற ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, கண்டிப்பா இருக்கு, நான் பாலிடிக்ஸுக்கு வருவேன், எனக்கு அதுல ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் ஆனா இப்போ வரணும்னு கேட்டீங்கன்னா இது அதுக்கான டைம் இல்லை, பட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா நான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போது பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா பொதுவாக நிஜமாவே இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் வெளியில சொல்ல மாட்டாங்க. பட் இவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. அண்ட் ஆல்ரெடி சரத்குமார் அவர்கள் பாலிடிக்ஸ்ல இருக்காரு. அண்ட் ராதிகா சரத்குமார் அவர்களும் இருக்காங்க. பட் பெருசா எதுவும் இம்பாக்ட்லாம் கிரியேட் பண்ணல. ஸோ ஃபியூச்சர்ல இவங்க ஒருவேளை வந்தா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் இவங்க தளபதிக்கு ஓரளவுக்கு க்ளோஸ். ஸோ மேபி இவங்கள ஃபியூச்சர்ல tvkல பார்த்தாலும் பார்க்கலாம். அண்ட் இவங்க ரீசெண்டாக பண்ற கேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்தா கண்டிப்பா இவங்க அரசியலுக்கு வந்துருவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா பயங்கர போல்டான நெகட்டிவ் ஷேடு உள்ள கேரக்டர் தான் இவங்க அதிகமாக இப்போ பண்றாங்க, மெயினாக நிறைய தெலுங்கு படங்கள்ல. அண்ட் 12 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஹீரோயினா நடிச்ச மத கஜ ராஜா வேற நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ இவ்வளோ டிலே ஆனாலும் அந்த படத்து மேல ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்கு. அதுவும் இதோட ஜான்ராவும் ஒரு ரெகுலர் கமர்ஷியல் மசாலான்றதால என்டர்டெய்னிங்காக இருந்தால் வெகுஜன மக்கள் கிட்ட ஒர்க் ஆகி ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ நாளைக்கு ரிசல்ட் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.